குமரி மாவட்ட காவல்துறையில் பணியாற்றும் அறுபத்தி ரெண்டு காவலர்களுக்கு விரிசுருள் சிரை எனும் நோய் பாதிப்பு. நோயை சரி செய்வதற்காகவும் முழு உடல் பரிசோதனை மேற்கொள்வதற்கும் போலீசாருக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொடங்கி வைத்தார். குமரி மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு காவல் நிலையங்கள், ஆயுதப்படைகளில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மேலும் காவலர்களின் குறைகளையும் கேட்டறிந்து வருகிறார். காவலர்களின் குறைகளை கேட்டறிந்து வந்த நிலையில் குமரி மாவட்டத்தில் பணியாற்றும் காவலருக்கு விரிசுருள் சிரை எனும் நோய் பாதிப்பிருப்பதாக எஸ்பிக்கு தகவல் வந்துள்ளது. இந்நிலையில் மாவட்ட காவல்துறை சார்பில் ஆலோசனை கூட்டம் மருத்துவர்களுடன் நடந்த நிலையில் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் நிற்பதால் விரிசுருள் சிரை நோய் வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் குமரி மாவட்டத்தில் அறுபத்தி ரெண்டு காவலருக்கு விரிசுருள் சிரை எனும் நோய் பாதிப்பிருப்பதாக கண்டறியப்பட்டு இவர்களை குணப்படுத்த மருத்துவ முகாம் நடத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் ஊர்காவல் படை சார்பில் நாகர்கோவில் ஆயுதப்படை வளாகத்தில் வைத்து விரிசுருள் சிரை எனும் நோய் பாதிப்பு நோயை சரி செய்வதற்காகவும் முழு உடல் பரிசோதனை மேற்கொள்வதற்கும் போலீசாருக்கான சிறப்பு மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டது. மருத்துவ முகாமை குமரி எஸ்பி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மருத்துவர்கள் கூறும்போது இந்த நோய் பாதிப்புக்குள்ளானவர்கள் நீண்ட நேரம் நிற்பதை தவிர்த்தல், நிற்கும் போதும் வேலை செய்யும் போதும் காலுக்கு ஸ்டாக்கிங்ஸ் எனும் மீள் காலுறையை அணிந்து கொள்ளுதல் அல்லது பாதம் தொடங்கி முழங்கால் வரை கிரீப் பேண்டேஜ் எனும் மீள் துணியை சுற்றி கொள்ளுதல், படுத்துறங்கும் போது கால்களுக்கு தலையணை வைத்து உயரப்படுத்திக் கொள்ளுதல் போன்றவற்றால் நோயை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மருத்துவ பரிசோதனை முடிந்ததும் கிரீப் பேண்டேஜ் எனும் மீள் துணியை நோயால் பாதிக்கப்பட்ட காவலர்களுக்கு எஸ்பி இலவசமாக வழங்கினார். மேலும் குமரி மாவட்டத்தில் உள்ள காவலர்கள் அனைவரும் வெவ்வேறு பரிசோதனை மேற்கொண்டனர். இருபதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். காவல்துறை பணியில் அதிக நேரம் நிற்கும் பணிதான் அதிகம், அதனால் தான் விரிசுருள் சிரை நோய் வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை போல் தமிழ்நாடு முழுவதும் காவலர்களுக்கு இலவசமாக விரிசுருள் சிரை நோய் சிகிச்சை மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக இன்று மாபெரும் இலவச மருத்துவ சிகிச்சை முகாம் காவல்துறையினருக்கு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக காவல்துறையினர் வந்து பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னா வெரிகோசிஸ் என்ற நோயினால் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த வெரிகோஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிக்கிறதுனாலையும் இல்லை மூவ்மெண்ட் இல்லாம அப்படியே ஸ்ட்ரெயின் பண்றதுனாலையும் இது மெயினா வந்து இந்த வெரிகோசிஸ் வருது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வெரிகோசிஸ் சில பேருக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவங்களால கண்டுபிடிக்க முடியாம போகுது. ஸோ அதனால இது போல ஒரு மெடிக்கல் கேம்ப் வச்சு இந்த வெரிகோசிஸ் பாதிப்பு யார் யாருக்கு வரும், அவங்களுக்கு வந்து ப்ராப்பரா நம்ம அல்ட்ராசவுண்ட் பண்ணி இந்த சிகிச்சை அளிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து வெரிகோசிஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நம்ம கம்ப்ரஷன் ஸ்டாக்கிங்கும் இப்போ இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக வாஸ்குலர் சர்ஜன்ல இருந்து டோட்டலாக வந்து முப்பத்தி ரெண்டு டாக்டர்ஸ் வந்து இந்த மருத்துவ சிகிச்சை முகாமில் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து கார்டியாலஜிஸ்ட் இருக்காங்க, டென்டிஸ்ட் இருக்காங்க, ஆர்த்தோ டாக்டர், மெடிசன் எல்லா டாக்டரும் இருக்காங்க. ஸோ ஆல் டாக்டர்ஸ் வந்துட்டு ஓவராலா வந்து பிளட் டெஸ்ட்ல இருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்து உடனுக்குடன் வந்து காவல்துறையினர் வந்து ஏதாச்சும் மருத்துவ குறைபாடு இருந்தால் அவங்களுக்கு வந்து மேல் சிகிச்சைக்கும் அவங்களுக்கு தேவையான ஏற்பாடு வந்து செய்து கொடுக்கப்படும். மெயினா பாத்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து பெரும்பாலும் இந்த வெரிகோஸ்னால பாதிக்கப்படுறாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காகவும் அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிகிச்சை அளிக்கிறதுக்காகவும் இந்த மருத்துவ சிகிச்சை முகாம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டாங்க.
வணக்கம். நான் வந்து ஆர் எஸ் எஸ் சுரேஷ்குமார், டிராபிக் குளச்சல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுவரையிலும் இதுவரை ஒரு மெகா, அதாவது மெடிக்கல் கேம்ப் நடத்துறது கிடையாது. வெரிகோசஸ் மெடிக்கல், மற்ற எல்லா மெடிக்கலும் நடத்திருக்காங்க. நான் இப்பதான் சர்வீஸ்ல, நான் எண்பத்தாறுல அப்பாயின்மெண்ட் ஆகி இப்பதான் சர்வீஸ்ல காவல்துறை இதுவரை பண்ணதே கிடையாது. வெரிகோசஸ் தனியா ஒரு மெடிக்கல் கேம்பே பண்ணதில்லை. இந்த வருஷம் நம்ம எஸ்பி, கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பியை பண்ணியிருக்காங்க. முதல்ல எஸ்பிக்கு நன்றியை தெரிவித்துக் கொடுக்கிறோம். இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். காவல்துறையில ஒரு அறுபது பெர்சன்ட் பேர், நாற்பது பெர்சன்ட் பேர் வெரிகோஸ் கண்டிப்பா பாதிப்பட்டிருப்பாங்க. வெரிகோஸ் தான் பயந்து இருப்பாங்க. நிறைய பேர் பயந்து இருக்கிறாங்க, வெளி சொல்லாம இருக்கிறாங்க. பயம், வெட்கம் என்ன இல்லை, என்ன ஒண்ணுமே பயப்பட வேண்டாம். இது நோய் இருக்குன்னா காலைல ஒரு பொட்டு வரும்போது உடனே டாக்டர் கன்சல்ட் பண்றது நல்லது. அதனால நன்றி. இதை தமிழ்நாட்டுல பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். இது காவல்துறை இது அதிகப்படி நம்ம காவல்துறை எல்லாம் நின்று இருக்கிறாங்க. டிராபிக் அதுவும் ஜாஸ்தியா நிற்கிறாங்க. அது அதனாலதான் இந்த வெரிகோஸ் வருது. அது ஸ்டார்டிங்லேயே பண்ணா பண்ணா நல்லா இருக்கும். அது நம்முடைய மாவட்ட.